Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதிமூணு வயது சூரியவம்சி ஆறு சிக்ஸர் விளாசி எழுபத்தாறு ரன்கள் குவித்து அதிரடியாக விளையாண்டுருக்காரு. அரையிறுதிக்கு இந்தியா தகுதி பெற்றிருக்கு. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை தொடர் துபாயில் நடந்துட்டு வருது. இதில் இந்திய அணி தங்களுடைய கடைசி லீக் ஆட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தை எதிர்த்து விளையாண்டாங்க. இதில் டாஸ் வென்ற யுஏஇ அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. இதையடுத்து களமிறங்கிய அந்த அணி வீரர்கள் இந்திய அணியோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் திணறினாங்க. நடுவரிசையில் இறங்கிய முகமது ரயான் என்ற வீரர் மட்டும்தான் அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு ரன் சேர்த்தாரு. அக்ஷத் ராய் இருபத்தாறு ரன்களை ஆட்டம் இழந்தார். மற்ற வீரர்கள்லாம் ரொம்ப சொற்ப ரன்லேயே வந்து ஆட்டம் இழந்துட்டாங்க. நாற்பத்தி நாலு ஓவரில் நூற்றி முப்பத்தேழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டையும் இழந்துருச்சு யுஏஇ அணி. இந்த அணியில் பந்து வீச்சு தரப்பில் யுஸ்தித் குஹா மூன்று விக்கெட்டுகளை வந்து எடுத்திருந்தாங்க. சேத்தன் சர்மா இரண்டு விக்கெட்டுகளையும் ஹார்திக் ராஜா இரண்டு விக்கெட்டுகளையும் எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தெட்டு ரன்னு எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற இலக்கோட இந்திய அணி வந்து கிளம்புறங்கினாங்க. ரீசெண்டாக பதிமூணு வயதில் ஐபிஎல் தொடரில் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு ராஜஸ்தான் அணியில் ஏலம் போன வைபவ் சூர்யவன்ஷி இன்னைக்கு ஆட்டத்தில் அவரோட அதிரடியை காட்டினார். நாற்பத்தாறு பந்துகளை மட்டுமே எதிர்கொண்ட அவர் ஆறு இமாலய சிக்ஸர்கள், மூணு பவுண்டரிகள் உட்பட நாற்பத்தாறு பந்துகளில் எழுபத்தாறு ரன்கள் வந்து குவிச்சிருந்தார். சூரியவம்சியின் அதிரடி ஆட்டத்தை யுஏ அணியால் கட்டுப்படுத்தவே முடியல. இந்த தொடர் முழுவதும் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்திய சூரியவம்சி இன்னைக்கு டாப் கிளாஸ் பேட்டிங் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. மற்றொரு துவக்க வீரரான ஆயுஷ் மாத்ரே ஐம்பத்தொரு பந்துகளில் அறுபத்தேழு ரன்கள் எடுத்தார். இதனால் பதினாறு புள்ளி ஒரு ஓவர்களில் விக்கெட் இழக்காமல் இந்திய அணி வெற்றி பெற்றுச்சு. இதனால் இந்திய அணி புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பெற்றது மட்டும் இல்லாமல் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கு. இந்த லீக் தொடரில் இந்திய அணி தனது முதல் லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தானோட தோல்வியை வந்து தழுவிந்தாங்க. அதுக்கப்புறம் ஜப்பான் யுஏஇக்கு எதிராக வெற்றி பெற்றிருக்காங்க. தொடர்ந்து இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.